Praise the Lord. கர்த்தர் நல்லவர். மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, போராடுங்கள் என்ற தலைப்பின் கீழ் நாம் தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். நேற்றைக்கு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தியானம் பண்ணினோம். நம்ம போராட்டம் பெறுகிறதற்காக இருக்கணும், அது மாம்சத்துக்குரியதாய் அல்ல, அது அழிவில்லாத ஒன்றை பெற்றுக்கொள்ளதாக இருக்க வேண்டும் என்று நாம் நேற்றைக்கு தியானம் பண்ணினோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். அப்போ நம்ம எதற்காக போராட வேண்டும் என்பதை குறித்து நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். வேதத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா பல காரியங்களை போராட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் இதுக்கெல்லாம் போராடுங்க, இந்தந்த காரியத்துக்காகெல்லாம் போராடுங்கன்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஸோ அது என்ன விதமான போராட்டங்கள், எதற்காக நம்ம போராட வேண்டும் என்பதை குறித்து நான் வேகமாக உங்களுக்கு ஒரு சில காரியங்களை தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் நம்ம தியானிக்க போகிறோம். முதல்ல நம்ம தியானிக்க போகிற காரியம், நாம் எதற்காக போராடணும், எதில் நம்ம போராட்டம் இருக்கணும் அப்படின்னா, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் கவனியுங்கள். அழகா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில். அப்போ நம்ம போராட்டம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டா, வசனம் சொல்லுகிறது பாவத்துக்கு விரோதமா போராடணும். பாவத்துக்கு விரோதமா நம்ம போராட்டம் எதுல இருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்ம போராடுகிறதுல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு விஷயம் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற பெரிய போராட்டம். நீங்க பாருங்களேன், நீங்க இந்த அதிகாரத்தை முழுமையா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. 11ஆம் அதிகாரம் விசுவாசத்தினுடைய அதிகாரம். அதுல விசுவாசித்து பெற்றுக்கொண்டதை குறித்து ஒரு பெரிய லிஸ்ட் போடுறார். ஆமா, அதில் எழுதப்பட்டிருக்கிற 40 வசனங்களையும் விசுவாசித்தவர்கள் நிமித்தமாய் உண்டான காரியங்கள், அவங்க எப்படி விசுவாசிச்சாங்க அதையெல்லாம் சொல்லிட்டு 12ஆம் அதிகாரத்தில் இப்படி சொல்றாரு: மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, பாரமான யாவற்றையும் நம்மை நெருங்கி சுற்றி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. நீங்க நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் அங்க இவ்வளவு சாட்சிகள் நமக்கு முன்பாக வைக்கிறதுக்கு என்ன காரணம்? நாம சில நேரம் என்ன யோசிக்கிறோன்னா, நம்மளால பாவத்தை ஜெயிக்க முடியாது. நாம என்ன யோசிக்கிறோம், அதெல்லாம் கஷ்டம், இந்த பாவத்தை விட முடியாது, குடியை விட முடியாது, டிவி பார்க்கறத விட முடியாது, தவறான படங்களை பார்க்கறத விட முடியாது, சில காரியங்களை என்னால் விட முடியாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு நம்மளே வந்துட்டோம். அதனால தான் அது பாவம்னு தெரிஞ்சும் கூட பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நமக்கு முன்னாடி ஜெயித்தவர்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவத்தை ஜெயிச்சவங்க விசுவாசத்தை கர்த்தர் மேல வச்சாங்க. அந்த விசுவாசத்துக்காக பலவிதமான போராட்டங்கள் வந்தது. அப்படி போராட்டங்கள் வந்த பொழுதெல்லாம் அதுல தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை இழக்காதபடிக்கு ஆமென் தேவனை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தார்கள். ஓடினது மாத்திரம் இல்ல, அவங்க ஓடி ஜெயம் கொள்ளவும் செய்தார்கள். அப்போ ஆண்டவர் சொல்றார், இவ்வளவு சாட்சி நமக்கு இருக்குல்ல, இவ்வளவு சாட்சி நமக்கு இருக்கிறப்போ நம்மளை சுத்தி வருகிற அந்த பொல்லாத பாவத்தினுடைய கிரியைகள் அது நம்மளை சுத்தி தான் நிற்கும். ஒரு பரிசுத்தவான் இப்படி சொல்றாரு, எப்பவுமே பிசாசு பாவத்தை இலவசமா கொடுப்பான். பாவம் மட்டும் இலவசமா கிடைக்கும், ஈஸியா கிடைக்கும், எளிதா கிடைக்கும். ஏன்னா அது நம்மளை நெருங்கி சுற்றி நிற்கிறது. இப்போ இப்படி நம்மளை சுற்றி நிற்கிற அந்த பாவத்தை வேதம் என்ன சொல்லுகிறது? பாவத்துக்கு விரோதமா நீங்க போராடுங்கள். எதுக்கு? அது நம்மளை தொட்டு நம்மளை அசுத்தப்படுத்தாதிருப்பதற்கு, நம்முடைய வாழ்க்கையை அது தீட்டாய் மாற்றி விடாதபடிக்கு நாம ரத்தம் சிந்தியாகிலும் போராடணும்னு வசனம் இருக்கு. நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, நம்முடைய போராட்டம் எதற்காக இருக்கணும், எதுவா இருக்கணும் அப்படின்னா பாவத்துக்கு விரோதமா போராடுகிறதுல இருக்கணும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம பாவத்தை எளிதாக எடுத்துக்கொள்றோமா? ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கொள்றோமா? அவன் செய்யாததையா நம்ம செஞ்சிட்டோம், மற்றவங்க செய்யாததையா நம்ம செஞ்சிட்டோம். பைபிளில் இருக்குது, உண்மைதான், நமக்கு நல்லாவே தெரியும், இதை செய்யக்கூடாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம இருதயத்துக்குள்ள என்ன நினைக்கிறோம்? மற்றவங்க செய்யாததையா நம்ம செஞ்சிட்டோம், யார் செய்யாத செஞ்சிட்டோம், கடைசி நேரத்தில் ஜெபம் பண்ணி மனம் திரும்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில நம்ம வாழ்கிறோம். நீங்க நல்லா கவனிங்க, வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு முன்பாக வருகிற பாவ போராட்டங்களுக்கு விரோதமா நம்ம போராடணும், அதை ஜெயிக்கிறதற்கு போராடணும்னு வசனம் இருக்கிறது. நீங்க யோசிச்சு பார்க்கணும். யோசேப்பை குறித்து நம்ம நிறைய வாசிக்கிறோம். அவர் பாவத்துக்கு இடம் கொடுக்கலங்கிறத நம்ம நல்ல அந்த காரியத்தை குறித்து நம்ம தியானம் பண்ணும் பொழுது யோசேப்பு பரிசுத்தத்துக்காக சரீரத்திலிருந்த ட்ரெஸ்ஸையும் விட்டுட்டு ஓடிட்டான் அப்படிங்கிறத நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அங்கே ஒரு காரியத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னோடு பாவம் செய்யும்படிக்கு போத்திபாருடைய மனைவி தினந்தோறும் நித்தம் நித்தம் அவனை நெருக்கிக் கொண்டே இருந்தாள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தினந்தோறும் அந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் அந்த போத்திபாருடைய மனைவி இவனோடு கூட போராடி கொண்டிருந்தாள். யோசேப்பு பாவத்துக்கு இடம் கொடுக்கலையே. போராட்டம் வந்த அந்த சமயத்துல யோசேப்பு அதுக்கு எதிர்த்து நின்று போராடிக்கிட்டே தானே இருந்தாரு. போராட்ட களத்துல கடைசியில நீங்க யோசித்து பாருங்க, நம்ம சரீரத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸு, மானத்தை மறைக்கிறதுக்கு இருக்கிற ட்ரெஸ்ஸு, அதுதான் மானம். ஆனால் அது போனால் கூட பரிசுத்தத்தை இழக்கக்கூடாதுங்கிற ஒரு இருதயத்தின் நினைவுகளோடு கூட, கர்த்தருக்கு விரோதமாக ஒரு பாவத்தை செஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த இருதயத்தோடு கூட வெளியே ஓடி போனார் பாருங்களேன். பாவத்துக்கு விரோதமாக போராடுகிற இருதயம். ரத்தம் சிந்துனா கூட பரவாயில்ல, நம்ம இந்த பாவத்துக்கு உடன்பற்றக்கூடாது, பாவத்துக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிற அந்த கவனம் இருந்துச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில பாவத்தை ஈஸியா எடுத்துக்கிறோம்ல. நம்ம வாழ்க்கையில நமக்கு முன்பாக நடக்கிற நிறைய காரியங்களை பார்த்தேன், இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு, இதை செய்யறதுனால யார் என்ன சொல்ல போறாங்க, இதுல செய்யறதுனால என்ன நஷ்டம் வந்துடுது. ஆனா வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, பாவத்துக்கு விரோதமாக போராடுங்கள், பாவத்துக்கு விரோதமாக போராடுங்க. உங்க போராட்டம் பாவத்துக்கு விரோதமாக இருக்கட்டும்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. நீ யோசிச்சு பாருங்க, நாம சின்ன சின்ன பாவம் கூட பெருசா நினைக்காம அசால்ட்டா நம்ம வாழ்க்கையில செய்யறோம் பாருங்க. இல்லை பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறார். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிற இருதயம் நமக்கு வரட்டும். சின்ன சின்ன காரியமா கூட கர்த்தர் நம்மளை உணர்த்துவார், கர்த்தர் நம்ம கூட பேசுவார். நீ இதை செய்யாத, நீ இப்படி செய்யக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, இப்படி பேசாத, பொய் சொல்லிடாத, ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க. அதையெல்லாம் நம்ம கருத்தா மனசுல பதிய வைத்து அதற்கு இடம் கொடாதபடிக்கு விலகி போக வேண்டியது ரொம்ப அவசியம். அதை நம்ம பாதிக்காதபடிக்கு நம்ம போராட வேண்டியது ரொம்ப அவசியம். நீ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளை உலகம் வஞ்சிக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிகரெட் பிடிக்கக்கூடாது, புகையில போடக்கூடாது, அது நமக்கு தெரியும். நல்லா கவனிச்சு பாருங்க, பல காரியங்களில் நம்ம வாழ்க்கையில் நம்ம சில ஆதாயத்துக்காக சில காரியங்களுக்காக பாவத்துக்கு உடன்பட்டு நின்றோம் பாருங்க. நண்பர்கள் செய்கிற காரியத்திற்கு உடன்பட்டு நின்றோம் பாருங்க. நம்மளை நேசிக்கிறவங்க செய்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க செய்கிறாங்க. அதை நம்ம அவன் எதிர்த்து போராடுகிற இருதயம் நமக்கு இருக்கணும். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிற இருதயத்தை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தரணும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்மளை சுற்றி நிறைய பாவம் இருக்கு, நமக்குள்ளேயும் இருக்கு, நமக்கு வெளியேயும் இருக்கு. இதெல்லாம் எதிர்த்து போராடுகிற இருதயம் நமக்கு வேணும். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, பாவத்துக்கு விரோதமாக போராடுகிற இருதயத்தை கர்த்தர் எனக்கு தாங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக.
தேவனுடைய கரம் இன்றைக்கு எங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணட்டும். ஆண்டவர், எதெல்லாம் பாவம்னு எங்க கண்ணுக்கு தெரியுதோ அதை விட்டு விலக, அது எங்களை நெருங்கும் பொழுதெல்லாம் எதிர்த்து போராட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு பாவத்துக்கு விரோதமாக போராடுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கிற பாவங்கள் இதெல்லாம் தப்புன்னு தெரியுதோ அதெல்லாம் புறப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.